என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
செப்டம்பர் 19ஆம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு தேவன் பட்சபாதம் உள்ளவரல்ல. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் 10:34 முதல் 38 வசனங்கள் முடிய. எந்த ஜனத்திலாயினும் அவருக்கு பயந்திருந்து நீதியை செய்கிறவன் எவனோ அவனே அவருக்கு உகந்தவன். அப்போஸ்தலர் 10:35. தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. இதை திருவிவிலியம் கடவுள் ஆள் பார்த்து செயல்படுவதில்லை என்று கூறுகிறது. மொழியை மிகவும் எளிமைப்படுத்தி எல்லோருக்கும் புரியும் வகையில் சொல்லுகிறது. மனிதர்களாகிய நாம் எல்லோருமே எப்போதாவது சில சமயங்களில் ஆள் பார்த்து செயல்பட்டு விடுகிறோம். பட்சபாதம் கூடாது என்று தெரிந்திருந்தாலும் சில இடங்களில் சாதி பார்த்து பழகுகிறோம். சில இடங்களில் ஊர் கேட்டு பழகுகிறோம். சில நேரங்களில் அந்தஸ்து பார்த்து முக்கியத்துவம் கொடுக்கிறோம். தேவன் பட்சபாதமற்றவராக இருக்கிறது போல நாமும் நம் குடும்பங்களில் பிள்ளைகளிடத்தில் பட்சபாதமின்றி நடந்து கொள்ள வேண்டும். சபைகளிலும் படித்தவர், படிக்காதவர், ஏழை, செல்வந்தர் என்றெல்லாம் வேறுபாடின்றி நடந்து கொள்ள வேண்டும். இதே பண்பு சமுதாயத்திலும் தொடர வேண்டும். இங்கே யூதர்கள் அனைவரும் யூதர் அல்லாதவர்களை தீட்டுள்ளவர்கள் என்று கருதி விலக்கி வைக்க, தேவனோ தனக்கு பயந்து பக்தியாய் செயல்படுகிற கொர்நேலியுவை தன் பிள்ளை என்று உலகுக்கு காண்பிக்க விரும்புகிறார். எனவே கொர்நேலியுவுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து பரிசுத்த ஆவியை அருளி அவரை ஊரறிய தனக்கு சாட்சியாக்குகிறார். தேவனுக்கு பயந்து நீதியை செய்கிறவர்கள் மட்டுமே தேவனால் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியவர்கள், ஏற்றம் பெறத்தக்கவர்கள். இந்த பாக்கியம் பிறப்பினால் வருவதன்று என்பதை அடிக்கடி நினைவுபடுத்திக் கொள்வோம். ஆனபோதிலும் எவனொருவனும் கடவுள் பயத்தோடு நீதியை செய்தால் மட்டும் போதாது, பாவ பரிகாரியாக வந்த கிறிஸ்துவை குறித்து அறிய வேண்டும். அவர் சிலுவையில் பலியானதையும் உயிரோடு எழுந்ததையும் நம் பாவங்கள் அறிக்கையிடப்படும் போது மன்னிக்கப்படுகின்றன என்பதையும் முழுமையாக விசுவாசிக்க வேண்டும் என்பதற்காகவே பேதுரு கொர்நேலியுவிடம் அனுப்பப்படுகிறார்.
பேதுரு கொர்நேலியுவிடம் சொல்லுகிற ஒரு காரியத்தை மட்டும் இன்று சிந்திப்போம். தேவன் இயேசுவை பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் நிரப்பினார். அவருடனே கூட இருந்தார். அதனால் கிறிஸ்து முதலாவது நன்மை செய்கிறவராய் சுற்றித் திரிந்தார். இரண்டாவது பிசாசின் பிடிக்குள் அகப்பட்டவர்களை குணமாக்கினார். முதலாவது கிறிஸ்தவர்களாகிய நம்முடனும் கூட தேவன் இருக்கிறார். கிறிஸ்துவை போல நன்மைகள் செய்து கொண்டே இருக்கிறோமா? இரண்டாவது, பிசாசின் பிடியில் அகப்பட்ட பாவ வலைக்குள் சிக்கியுள்ளவர்களை பாவ நோயினின்று குணமாக்க கிறிஸ்துவண்டை அழைத்து வருகிறோமா? ஏற்றத்தாழ்வு பார்ப்பது இழிவானது. ஏற்றத்தாழ்வு பார்ப்பது இழிவானது. ஜெபம். தேவனே, உம்மை போல் நான் நன்மை செய்ய வேண்டும். பட்சபாதம் பாராமல் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். ஆமேன்.